நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை என்று அழைக்கப்பட்டால், நீங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட சந்ததி என்று அழைக்கப்பட்டால், உங்களுக்கு ஆதரவாக கர்த்தருடைய கரம் காணப்படும். உங்கள் எதிராளிகளுக்கு விரோதமாய் காணப்படும். அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. 1 சாமுவேல் 7:13 சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமா இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை இவ்விதமாய் உங்களை நோக்கி கடந்து வருகிறது. உங்களுடைய நாட்களில், உங்க பேரை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நாட்களில் கர்த்தருடைய கரம் உங்கள் எதிராளிக்கு விரோதமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு கர்த்தருடைய கரம் சாதகமாக இருக்கும். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை என்று அழைக்கப்பட்டால், நீங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட சந்ததி என்று அழைக்கப்பட்டால், உங்களுக்கு ஆதரவாக ஆறுதலாக கர்த்தருடைய கரம் காணப்படும். இன்றைக்கு நாம் யாராக இருக்கிறோம்? கர்த்தருக்கு எதிராளியாக இருக்கிறோமா அல்லது கர்த்தருக்கு ஆதரவானவர்களாக இருக்கிறோமா? ஆமென். இன்றைக்கு கர்த்தருடைய கரம் ஆதரவாய் இருக்கிறது. எதிராளியை குறித்து, எதிர்த்து வருகிற கூட்டத்தை குறித்து, கலக மன்னிகளை குறித்து கவலைப்படாதீர்கள். அவளுக்கு எதிராய் கர்த்தருடைய கரம் இருக்கிறது. உங்கள் அருகிலே சாதகமாய் கர்த்தருடைய கரம் இருக்கிறது. உங்கள் கரத்தை மீண்டும் பிடிக்கிறார். ஆதரவாய் இருப்பாராக. God bless you.